Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சட்டைநாத சுவாமி கோயில் வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்ட தேவாரம் பதிகம் தாங்கிய செப்பேடுகள் தொல்லியல் துறை மூலம் ஆய்வு செய்யும் பணி தொடக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுர ஆதீனத்திற்கு உட்பட்ட சட்டநாத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் கும்பாபிஷேகத்திற்காக யாகசாலை அமைப்பதற்கு கடந்த ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி மேற்கு கோபுர வாசல் பகுதியில் நந்தவனத்தில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டிய போது இருபத்தி மூணு ஐம்பொன் சிலைகள், நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தேவாரம் பதிகம் செய்யப்பட்ட செப்பேடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அவை அனைத்தும் கோயில் வளாகத்தில் தனி அறையில் வருவாய்த்துறை மூலம் பூட்டி சீல் வைக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று தொல்லியல் துறை இணை இயக்குனர் சிவானந்தம் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் சட்டநாத சுவாமி கோயிலுக்கு வருகை தந்து முதற்கட்டமாக நூற்றி பன்னெண்டு செப்பேடுகளை சீல் வைக்கப்பட்ட அறையிலிருந்து வருவாய்த்துறை முன்னிலையில் வெளியில் எடுத்து ரசாயனம் கொண்டு சுத்தம் செய்யும் பணியினை தொடங்கினார். இதேபோல் அனைத்து செப்பேடுகளையும் சுத்தம் செய்து பின்னர் செப்பேடுகளை ஆய்வு செய்ய உள்ளதாகவும் இந்த பணி பத்து நாட்கள் நடைபெறும் எனவும் தொல்லியல் துறையினர் தெரிவித்தனர். செப்பேடுகளை ஆய்வு செய்து கோயிலில் வைக்க வேண்டுமென சீர்காழி தமிழ்ச்சங்க தலைவர் மார்க்கோனி கோரிக்கை விடுத்துள்ளார்.
சட்டநாதசாமி தேவஸ்தானத்தில் கும்பாபிஷேகத்திற்கு முதல் மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஐம்பொன் சிலைகளும் செப்பேடுகளும் கிடைக்கப்பட்டது. அந்த செப்பேடுகள் தற்பொழுது தொல்லியல் துறை சேர்ந்த அதிகாரிகள் அதை ஆய்வு செய்து வருகிறார்கள். அதை நகல் எடுக்க வந்திருக்கிறார்கள். அந்த நகல் எடுத்தால் நம்மளுடைய சீர்காழியுடைய வரலாறும் கலாச்சாரமும் பண்பாடுகளும் தெரிய வாய்ப்பிருக்கிறது. மேலும் புதிய வரலாறு தெரியவும் வாய்ப்பிருக்கிறது. இந்த செப்பேடுகள் முழுவதும் தேவாரமும் திருவாசகமும் பதியப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த செப்பேடுகளை ப பதிவு எடுத்த பிறகு இங்கேயே வைத்திருக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதற்கு அரசு அதிகாரிகளும் நாங்கள் இதை ஆவணம் செய்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.